அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை பாருங்கள். யத் ப்ரோக்தம் येन கேனாபி தஸ்ய தத்த்வார்த்த நிர்ணயः கர்தும் ஶக்யோ ப⁴வேத்யேன ஸ விவேக இதீரிதः. யத் ப்ரோக்தம் येन கேனாபி தஸ்ய தத்த்வார்த்த நிர்ணயः கர்தும் ஶக்யோ பவேத்யேன ஸ விவேக இதீரிதः. இதன் பொருள், யார் சொன்னாலும் எதைச் சொன்னாலும் அதன் உண்மையான பொருளை அறிந்து தீர்மானிக்கும் சக்தியையே பகுத்தறிவு என்கின்றனர் கற்றறிந்த சான்றோர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.